இன்றைய தினம் கூடிய ஒரு சிறப்பு, இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் தந்தையுமான சட்டமேதை annal ambedkar அவர்களின் பிறந்த நாளில் உங்களை எல்லாம் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை கொடுக்க வேண்டும் என்ற சட்டத்தை உருவாக்கியதில் அண்ணல் அம்பேத்கரின் பங்கு மிக அதிகமாக இருந்தது. அதேபோல் சமூக நீதி போராளியாக இருந்த அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடி மக்களுக்காக, அவர்களின் உரிமைக்காக தொடர்ந்து போராடியவர் annal ambedkar அவர்கள். புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு நிறுவப்பட்ட டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை தெரிவித்து கழக தொண்டர்களுடன் பங்கு பெற்றதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ் பேசும் மக்கள் அனைவருக்கும் நலமும் வளமும் பெற்று பல வெற்றிகளை பெறும் ஆண்டாக இந்த ஆண்டு திகழ வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.